அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரியவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா 1965களில் சென்னை விஜயம் பண்ணுறான். சென்னை விஜயம் பண்ணும்பொழுது ஒரு நம்ம தி நகரில் இருக்கிற சிவாவிஷ்ணு கோவிலில் வந்து பெரியவா வரா. அங்கே என்ன நடக்கிறதுனா, அகில பாரத வேத சம்மேளனம் ரொம்ப விமர்சையாக நடத்தின்னு இருக்கா. பெரியவா வந்து அதில் கலந்துக்கிறா. அந்த வேத சம்மேளனத்தோட ஒரு நினைவாக கோவிலில் வேதாரண்ய மகாமண்டபம்னு ஒன்று கட்டணும் அப்படின்னு பெரியவா சொல்லி அதுக்கு அடிக்கல் நாட்டுறா. இதெல்லாம் பெரியவாளுடைய அந்த சென்னை கேம்பில் நடக்கிற விஷயம். இப்போ அந்த மண்டபம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பின்னாடி ஒரு பெரிய மண்டபம் இருக்கும், அதுதான் நினைக்கிறேன். பெரியவா அதுக்கு அது அடிக்கல் நாட்டுறா. அதுக்கப்புறமா பிற்காலத்தில் பெரியவா, புது பெரியவா வந்து அந்த மண்டபத்திலேயே வந்து பூஜையெல்லாம் வச்சுட்டு கேம்பும் போட்டிருக்கா. அதுக்கு நாங்கள்லாம் போயிருக்கோம். டி நகரில் தான் நாங்கள்லாம் இருந்தோம். பெரியவா அதை முடிச்சுட்டு திருவல்லிக்கேணியில் முகாமிடுறா. திருவல்லிக்கேணியில் பெரியவாளோட சேர்ந்து புது பெரியவாளும் வந்திருக்கா, ஜெயேந்திர பெரியவாளும் வந்திருக்கா. திருவல்லிக்கேணியில் ஜெயேந்திர பெரியவாளுடைய தலைமையில் வித்வத் சதஸ் நடக்கிறது. அதுலேயும் பெரியவா வந்து அதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்படுறா. வித்வத் சதஸ் எல்லாம் நடக்கிறது, எல்லாம் கேட்டுட்டு உக்காண்டிருக்கா பெரியவா வித்வத் சதஸுங்கெல்லாம். அதுக்கப்புறம் அதே திருவல்லிக்கேணியில் ஒரு வருஷப்பிறப்பு, மார்ச் மாதத்தை வந்துட்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கா. வருஷப்பிறப்பு வருது. வருஷப்பிறப்பு அன்னைக்கு பெரிய பெரிய வித்வான்கள், சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வித்வான்களும் ஒன்று கூடி 200க்கும் மேற்பட்ட சங்கீத வித்வான்கள், கர்நாடக சங்கீத வித்வான்கள் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்று கூடி பெரிவாளுக்கு ஒரு சங்கீத சமர்ப்பணம் பண்ணுகிறார்கள் திருவல்லிக்கேணியில். பெரிய பெரிய வித்வான், அந்த காலத்தில் அந்த பீரியடில் இருக்கிற ஃபேமஸ் வித்வான்கள், மகாராஜபுர விஸ்வநாதர், அப்புறம் வந்து முசிறி சுப்பிரமணியர், அப்புறம் வந்து அரியகுடி, இவாள் மாதிரி பெரிய பெரிய மனுஷாலாம் வந்து அங்கே கலந்துண்டு பெரிவாளுக்கு சங்கீத சமர்ப்பணம் பண்ணி 1008 ரூபா, அந்த காலத்தில் அது ரொம்ப பெரிய விஷயம், 1008 ரூபா மடத்துக்கு சமர்ப்பணம் பண்ணி சங்கீத ஒரு ஒரு பஞ்சரத்ன கீர்த்தனை, இப்படி திருவையாறு ஆராதனையில் பாடுவோளோ அது மாதிரி பெரியவா முன்னாடி உட்காந்து எல்லாரும் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடி அப்படி ஒரு சங்கீத சமர்ப்பணம் பண்ணினா. அன்னைக்கு ஆரம்பித்த அந்த சங்கீத சமர்ப்பணம் இன்னி வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் வருஷப்பிறப்புக்கும் மடத்தில் நடந்து வந்துட்டுருக்கு. யாரெல்லாம் முடியுமோ சங்கீத வித்வான்கள் அங்கே போய் பெரியவா முன்னாடி உட்காந்து பாடுறா. இப்போ அதுக்கப்புறம் அதுவும் இல்லாமல் பெரியவா ஆராதனைக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சங்கீத வித்வான்கள் வந்து எப்படி தியாகராஜ சுவாமி சன்னதியில் நடக்குமோ திருவையாறில், அதே மாதிரி பெரியவா ஆராதனைக்கு இங்கே எல்லாரும் வரிசையாக உட்காந்து பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடுறா. இந்த மாதிரி பெரியவாளுக்காக சங்கீத வித்வான்கள் சங்கீத சமர்ப்பணம்லாம் பண்ணிட்டு இருக்கா. இப்போவும் நடந்து 1965 ஆரம்பித்த அந்த கைங்கரியம் இப்போவும் நடந்துட்டுருக்கு. சங்கீத வித்வான்களால் நடத்தி கொண்டு வரப்படுகிறது அது. அது மாதிரி பெரியவாளுக்கும் அந்த சங்கீதம் வந்து ரொம்ப பிடிக்கும். கர்நாடக சங்கீதம்னா அவ்வளோ பிடிக்கும். அதில் அவ்வளவு ஒரு ஞானமும் கூட பெரியவாளுக்கு. என்ன பாட்டு என்ன ராகம் அலசி ஆராய்ஞ்சிருவா. யாராவது தப்பு பண்ணால் அவளை வந்து நாசுக்கா சொல்லி அழகாக கரெக்ட் பண்ணுவா பெரியவா. அவள் மனசு நோகாமல் கரெக்ட் பண்ணுற எவ்வளவோ அனுபவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி கர்நாடக சங்கீதத்துலேயும் பெரியவா கை தேர்ந்தவர், வல்லவர். வீணையும் தெரியும் பெரியவாளுக்கு. அது மாதிரி எல்லாமே சங்கீதம் எல்லாம் பெரியவாளுக்கு நல்லா தெரியும். அது மாதிரி சங்கீத வித்வான்களுடைய இந்த சமர்ப்பணம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டுருக்குது. கேம்ப்லேயோ போயோ இல்லை பெரியவா இருக்கிற கேம்பில் போய் பாடுறதோ இல்லை மடத்தில் போய் பாடுறதோ ஏதோ பண்ணின்னு இருக்கா. இன்னி வரைக்கும் 65 ஆரம்பித்து இன்னி வரைக்கும் அந்த சங்கீத சமர்ப்பணம் பெரியவாளுக்காக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி பெரியவாளுடைய சென்னை விஜயத்தோட சில அனுபவங்கள் இது. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.